அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து சிகிச்சையில் இருப்பவர்களை நடிகர் விஜய் சந்தித்து ஆறுதல் கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் விவகாரம் தொடர்பாக அடுத்தடுத்து தொடரக்கூடிய உயிரிழப்புகள் அதிகரித்த வண்ணமே இருக்குங்க. இந்த விஷயத்தில் என்னதான் நடக்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து சிகிச்சையில் இருக்கிறவங்களை நடிகர் விஜய் சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. இந்த வேளையில பெண் ஒருவர் அவருடைய காலில் விழுந்து அழுதிருக்காங்க. இந்த பெண்ணை விஜய் காலில் விழும்படி தமிழக வெற்றி கழக நிர்வாகி கூறியதாக வீடியோவும் வெளியாகியிருக்கு. இந்த நிலையில தான் என்னை யாருமே விஜய் காலில் விழ சொல்லலை, அவரை பார்த்ததும் அழுகை வந்துருச்சு அப்படின்னு அந்த பெண் விளக்கம் அளித்திருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய கருணாபுரம் கிராமத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 100க்கும் மேற்பட்டவங்க உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவர்கள் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை, புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. இவர்களுக்கு தேவையான சிகிச்சைகளும் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் கூட துரதிருஷ்டவசமாக சிகிச்சை பலனில்லாம 50 பேர் பலியாகியிருக்காங்க. இந்த சம்பவம் மொத்த தமிழகத்தையும் உலுக்கியிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். கள்ளச்சாராயம் விற்றது தொடர்பாக 15க்கும் அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டும் இருக்காங்க. இந்த நிலையில தான் நடிகரும் தமிழக வெற்றி கழக நிர்வாகியுமான விஜய் நேரடியாக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்று அங்கு சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. அதோடு சிகிச்சை விவரங்கள் பற்றி அவர் டாக்டர்களிடமும் கேட்டிருக்காரு. இந்த சமயத்துல பெண் ஒருவர் விஜயின் காலில் விழுந்து தன்னுடைய கணவரை காப்பாற்றும்படி அழுதிருக்காங்க. அவரை நடிகர் விஜய் அரவணைத்து அவருக்கும் சிகிச்சை பெற்று வரும் அவரது கணவருக்கும் ஆறுதல் கூறிவிட்டு சென்றிருக்காரு. இது தொடர்பான வீடியோ வெளியாகியிருக்கு. இந்த வீடியோல நடிகர் விஜய் வருவதற்கு சில நொடிகளுக்கு முன்பு ஒருவர் அந்த பெண்ணின் காதுல ஏதோ பேசுகிறாரு. அவர் என்ன பேசினாரு என்பது வீடியோல கேட்கல. ஆனா அவர் பேசிய அடுத்த சில நொடிகள்ல நடிகர் விஜயை பார்த்ததும் அந்த பெண் அவரது காலில் விழுகிறாங்க. இந்த வீடியோவை இணையதளத்துல ஒரு தரப்பினர் பகிர்ந்து தமிழக வெற்றி கழக நிர்வாகி கூறிய பிறகே அந்த பெண் விஜய் காலில் விழுந்து அழுததாக குற்றம் சாட்டி வருகின்றனர். அதோடு நடிகர் விஜய் மற்றும் அவரது கட்சியின் நிர்வாகிகளை விமர்சனம் செய்து வந்துட்டு இருக்காங்க. இதற்கு நடிகர் விஜய் ரசிகர்கள் மற்றும் அவரது கட்சியினர் எதிர்தரப்பினரை விமர்சித்தும் வந்துட்டு இருக்காங்க. இத்தகைய சூழல்ல தான் விஜய் காலில் விழுந்த பெண் விஜய் வந்த போது என்ன நடந்தது என்பது பற்றி விளக்கம் அளித்திருக்காங்க. இது பற்றி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விஜய் வந்தவுடன் என்னால் அழுகையை தாங்க முடியலை. நான் அவரை கட்டிப்பிடித்து அழுத. நாங்கள் இல்லாதவங்க, அதாவது ஏழை குடும்பம், நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னேன். அதற்கு அவர் அழுகாதீங்க அழுகாதீங்க அப்படின்னு சொன்னார். எங்களுக்கு யாரும் எதுவும் சொல்லி கொடுக்கல. விஜய் வந்தபோது என்னிடம் நீங்கள் யார் என்று கேட்டனர். அதற்கு நான் சிகிச்சை பெறுவோரின் வீட்டுக்காரங்க, அதாவது மனைவி அப்படின்னு கூறினேன். அதற்கு நீங்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, விஜய் பேசலாம் அப்படின்னு கணவரின் கால் பக்கத்தில் நிற்கும்படி என்னை தள்ளிவிட்டாங்க. விஜய் வரும்போது என் கணவருடன் நான் மட்டும்தான் இருந்தேன். விஜய் போன்று இப்படி பக்கத்தில் வந்து யாரும் நலம் விசாரிக்கல. அதே போல வைகோவின் மகன் வந்து பார்த்துவிட்டு பெண்களின் பேச்சை கேட்க வேண்டும் அப்படின்னு புத்தி கூறினாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களை யாராவது விஜய் காலில் விழ சொன்னார்களா அப்படின்னு கேட்டதுக்கு அப்படி யாரும் சொல்லலை அப்படின்னு விளக்கம் அளித்திருக்காங்க. இந்த பெண்ணின் விளக்க வீடியோ தற்போது வலைதளங்களில் வேகமாக பரவி வந்துட்டுருக்கு. முன்னதாக நடிகர் விஜய் கள்ளசாராயம் விவகாரத்தில் தமிழக அரசு விமர்சனம் செய்திருந்தார். இது தொடர்பாக அவர் தனது கட்சியின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளசாராயம் அருந்திய 25க்கும் மேற்பட்டோர் காலமான செய்தி மிகுந்த அதிர்ச்சியை மனவேதனையையும் அளிக்கிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்கள் விரைவில் முழு உடல் நலம் பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். கடந்த ஆண்டு இதே நிகழ்வு காரணமாக பல உயிர்களை இழந்த துயரத்தில் இருந்தும் இன்னும் முழுமையாக மீளாத நிலையில் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தையே காட்டுகிறது. இது போன்ற சம்பவங்கள் நிகழாத வண்ணம் இனிமேலாவது தமிழக அரசு கடுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், மேற்கொண்டு தடுக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி கொள்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தியதால் பாதிக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சி, சேலம், புதுச்சேரி, விழுப்புரம் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் 34 பேர் நேற்று காலை வரைக்கும் உயிரிழந்திருப்பதாக அரசு தெரிவித்திருந்தது. கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த 18 பேரும், சேலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த 8 பேரும் இதில் அடங்குவாங்க. அடுத்தடுத்து பலர் உயிரிழந்து விட்டதாக மருத்துவமனைகளில் இருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கு. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய 16 பேர் கவலைக்கிடம் அப்படின்னு மருத்துவமனை தெரிவித்திருக்காங்க. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் MS Prashanth இறந்தவர்களின் உடல்கள் உடற்கூராய்வு செய்யப்பட்டு குடும்பங்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வருது. உடற்கூராய்வை விரைவாக செய்வதற்காக பிற மாவட்டங்களில் இருந்து மருத்துவ நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டிருக்காங்க. மேலும் சிகிச்சையில் இருக்கக்கூடிய நபர்களின் உயிரை காப்பதற்கு திருச்சி, சேலம் உள்ளிட்ட அருகில் இருக்கக்கூடிய மாவட்ட அரசு மருத்துவமனைகளில் இருந்தும் உயர் சிறப்பு மருத்துவர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு தெரிவித்திருக்காங்க.
பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல கூடுதல் ஆம்புலன்ஸுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. தமிழக அரசு இந்த விவகாரம் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்திருக்காங்க. இந்த ஆணையம் தனது விசாரணை அறிக்கை மூலமா 3 மாதங்களுக்குள் சமர்ப்பிக்கணும். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 10 லட்சம், பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுவோருக்கு தலா ரூபாய் 50,000 வழங்கப்படும் அப்படின்னு அரசும் அறிவித்திருக்கு. தமிழக சட்டப்பேரவை தொடங்கி ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு. முதல் நாளான இன்று பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல உயிரிழந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டு அதோடு கள்ளக்குறிச்சியில உயிரிழந்தவர்களுக்கும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. கள்ளக்குறிச்சி சம்பவத்தால சட்டப்பேரவை அதிர்ச்சியும் துயரமும் கொள்கிறது அப்படின்னு சபாநாயகர் அப்பாவோ தெரிவித்திருக்காரு. என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி நகராட்சிக்குட்பட்ட 7வது வார்டு கருணாபுரத்தைச் சேர்ந்த 4 பேர் கள்ளச்சாராயம் அருந்தியதால உயிரிழந்ததாக அவர்களது உறவினர்கள் தெரிவித்தாங்க. தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்த அவர்கள் அனைவருமே கடந்த திங்கட்கிழமை கள்ளச்சாராயம் அருந்தியதாக உறவினர்கள் சொன்னாங்க. இந்த நிலையில நண்பகல் 12 மணி முதல் கருணாபுரம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு 4 கிராமங்களைச் சேர்ந்த மது அருந்திய பலரும் அதிக வயிற்றுப்போக்கு, கை கால் மரத்து போதல் போன்ற பிரச்சனைகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர தொடங்கின. கள்ளக்குறிச்சி பஸ் நிலையம் அமைந்திருக்க பகுதியில இருந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட அரசு கல்லூரி மருத்துவமனை வரைக்கும் 20க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸுகள் ஒரே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களை ஏற்றிக்கொண்டு அரசு மருத்துவமனைக்கு வந்திருக்கு. அவர்களை மருத்துவர்கள் உடனடியாக பரிசோதனை செய்து அதிக பாதிப்பு உள்ளவர்களை சேலம், புதுச்சேரி, விழுப்புரம் அரசு மருத்துவமனைகளுக்கு அனுப்பியும் வைத்திருக்காங்க. தமிழக அமைச்சர்கள் எ.வ. வேலு, மா. சுப்பிரமணியன் ஆகியோர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நபர்களை நேரில் பார்த்து நலம் விசாரித்திருக்காங்க. தொடர்ந்து உயர்தரமான சிகிச்சை வழங்குமாறு மருத்துவர்களுக்கும் அவர்கள் அறிவுறுத்தியிருக்காங்க. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் விற்பனை செய்ததாக கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ், அவரது தம்பி தாமோதரன் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்திருக்காங்க. இருவரிடமும் கள்ளக்குறிச்சி போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தியும் வந்துட்டு இருக்காங்க. தமிழக அரசு வெளியிட்ட அறிக்கையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு சிகிச்சை மேற்கொண்ட மருத்துவர்களிடம் விசாரிக்கிறதுல அவர்கள் அனைவரும் மெத்தனால் அப்படிங்கிற திரவத்தை அருந்தியிருப்பது கண்டறியப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் அந்த அறிக்கையில் இது காவல்துறையின் கவனக்குறைவால் நடந்திருப்பதும் கண்டறியப்பட்டிருக்கு. கள்ளக்குறிச்சி எஸ்பி உள்ளிட்ட 10 காவல்துறை அதிகாரிகள் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க.
இதில் தொடர்புடைய அனைவருமே கைது செய்யப்பட்டு தண்டனை கிடைக்க வழிவகை செய்யப்படும். யாருக்கும் அரசு பரிவு காட்டாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்புகள் பற்றிய வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் இந்த சம்பவம் குறித்தான விரிவான அறிக்கை அரசுக்கு சமர்ப்பிக்கப்படும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் சொல்லியிருக்காரு. கள்ளக்குறிச்சி மாவட்ட போலீசார் தரப்புல விசாரணை மேற்கொள்ளப்பட்டு பதிவு செய்யப்பட்ட வழக்கு தொடர்பான ஆவணங்கள் அனைத்தும் சிபிசிஐடி போலீசாருக்கு வழங்கப்பட்டு சிபிசிஐடி டிஎஸ்பி கோமதி தலைமையிலான குழு இந்த விசாரணையை மேற்கொண்டும் வருகிறார்கள்.